நீங்கள் உங்கள் தொழிலில் உங்கள் வேலையில் முன்னேறுவதற்கு மூன்று காரியங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதில் முதலாவது என்னவென்றால் கிருபை. கிருபை என்பது வாய்ப்புகளை உருவாக்கி தருவது, ஏற்ற சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி தருவது கிருபையாகும். நீங்கள் இந்த கிருபையை பயன்படுத்தி பயன்படுத்தி அநேக கிருபைகளை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். இந்த கிருபை உங்களுக்கு உலக வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அப்படியே ஆவிக்குரிய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உலக வாழ்க்கையிலும், உலக வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நீங்கள் அந்த கிருபையை பயன்படுத்தி பயன்படுத்தி அநேக அநேக இன்னும் அநேக கிருபைகளை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த கிருபையானது உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் சம்பாதித்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்திலே பணம், பொருள், இடம் இவைகளை நீங்கள் சம்பாதித்து உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பீர்கள். அவர்கள் அதிலிருந்து இன்னும் சம்பாதித்து அவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் பிள்ளைகள் அதிலிருந்து இன்னும் அதிகம் சம்பாதித்து அவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள். இப்படி நீங்கள் சம்பாதித்த இந்த உலக காரியங்கள் எல்லாம் பெருகிக் கொண்டே போக வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தரிடத்தில் கிருபையை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அளிக்கிற கிருபையை பயன்படுத்தி பயன்படுத்தி இன்னும் அநேக கிருபைகளை உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் சந்ததிகளுக்காகவும் சம்பாதித்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் தாலந்து என்னும் கிருபையை மண்ணுக்குள் புதைத்து வைத்தால் தகுதியில்லாத உங்களிடமிருந்து அந்த கிருபை பிடுங்கப்பட்டு தகுதி உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல நீங்கள் கிருபையை, தேவ கிருபையை நீங்கள் சம்பாதிக்க விட்டால் சம்பாதிக்காவிட்டால் நீங்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அவர்கள் அவர்கள் பிள்ளைகளுக்காகவும் சேர்த்து வைக்கப்பட்ட உங்களுடைய பணம், செல்வம், ஐஸ்வர்யம், இடங்கள் யாவும் உங்கள் பிள்ளைகள் வீணாய் அதை அழித்து போடுவார்கள். உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளும் மீதி இருக்கிறதை அழித்து போடுவார்கள். அப்படி அவைகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தேவ கிருபையை அதிகமாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அதாவது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நேரத்தை கர்த்தருக்கு கர்த்தருடைய சமூகத்தில் செலவு செய்யுங்கள். அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள். அப்பொழுது நீங்கள் இன்னும் அதிக கிருபையை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். நீங்கள் சம்பாதிக்க சம்பாதிக்க கர்த்தரானவர் இன்னும் உங்களுக்கு அதிக கிருபைகளை, அதிக நேரங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது எப்படி சாத்தியமாகும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை நீங்கள் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறவராக இருப்பீர்கள் என்றால், உங்களுக்கு ஒரு ஐந்து நிமிடம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு கிருபையை அளிக்கிறார் என்றால், நீங்கள் அந்த கிருபையை பயன்படுத்துகிற பொழுது இன்னும் உங்களுக்கு அவர் இன்னும் அதிக நேரத்தை கொடுப்பார். அப்பொழுது நீங்கள் உங்கள் வேலையிலே நீங்கள் இன்னும் திறமை உள்ளவராவீர்கள். நீங்கள் எட்டு மணி நேரம் செய்கிற வேலையை ஏழு மணி ஏழு மணி நேரமாக்குவீர்கள். ஏழு மணி நேரம் செய்கிற வேலையை ஐந்து மணி நேரமாக்குவீர்கள். அப்படி நீங்கள் கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் அவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த நேரத்தை, அந்த சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்துகிற பொழுது அவர் கிருபைகளை இன்னும் அதிகம் அதிகமாய் கொடுப்பார். அப்பொழுது நீங்கள் எல்லா காரியத்திலும் அறிவுள்ளவர்களாகவும் திறமை உள்ளவர்களாகவும் விரைவாக முடிக்கிறவர்களாகவும் இருப்பீர்கள். இதோ உலகத்தார் உங்களை பார்த்து உங்களைப் போல துரிதமாய் சம்பாதிக்கிறவர்கள் யார் என்று சொல்லுகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இரண்டாவது காரியம் என்னவென்றால் பணத்தை பற்றியது. இந்த பணம் என்பது எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது அல்ல. நீங்கள் வசனம் சரியாக சொல்கிறது, பண ஆசைதான் எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்கிறது. அதனால் நீங்கள் பணத்தை பிசாசை போல பார்க்காதீர்கள், செல்வத்தை பிசாசை போல பார்க்காதீர்கள். பண ஆசையை குறித்து பாருங்கள். நீங்கள் பணம் சம்பாதிக்க ஓடிக்கொண்டே இருப்பதும் இன்னும் அதிகம் அதிகமாய் பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பதும் தவறல்ல, அது பண ஆசை பிடித்தது அல்ல. ஆனால் நீங்கள் பழைய ஏற்பாட்டின்படியாவது பத்தில் ஒரு பகுதியை தசமபாகம் கொடுப்பதற்கு, காணிக்கை கொடுப்பதற்கு உங்கள் கையை நீட்டாமல் இருக்கிற பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் பண ஆசை பிடித்தவராய் இருக்கிறீர்கள். நீங்கள் அப்பொழுது கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவராய் இருந்தாலும் பரவாயில்லை, கூலி வேலை பார்த்து தினமும் ஐநூறு ரூபாய் சம்பாதித்தவராய் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் தசமபாகம் கொடுக்கிற பொழுது உங்கள் கை நீளாமல் இருக்கிற இருந்தால் நீங்கள் பண ஆசை பிடித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நீங்கள் எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் பண ஆசை பிடித்தவர்கள் என்பது அல்ல, நீங்கள் கொடுக்கிற அளவின் பொறுத்துதான் நீங்கள் பண ஆசை பிடித்தவரா இல்லையா என்பது கர்த்தரால் அளவிடப்படுகிறது. இந்த உலகத்தார் பொறாமையினால் அதிக பணம் கொண்டு பணம் வைத்திருக்கிறவர்களை, பணம் சம்பாதித்து வைத்திருக்கிறவர்களை, சம்பாதித்துக் கொண்டிருக்கிறவர்களை பண ஆசை பிடித்தவர்கள் என்று சொல்லுகிறது. அப்படி அல்ல. அவர்கள் பிறருக்கு உதவி செய்யாமல் இருப்பதும் கர்த்தருடைய தசமபாக காணிக்கையை கொடுக்காமல் இருப்பதும் தான் காரணமாய், பண ஆசை பிடித்ததற்கான காரணமாய் இருக்கிறது. மூன்றாவது காரியம் என்னவென்றால், நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அந்த காரியத்தை யோசித்து திட்டமிட்டு அது எப்படி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் நீங்கள் திட்டமிட வேண்டும். அவைகளை குறித்து நீங்கள் எப்படி செய்ய போகிறீர்கள் என்பதை குறித்து உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். அவைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தையும் ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் பயன்படுத்தி அந்த காரியத்தை செய்வதை குறித்த எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். அதன் பின்பு நீங்கள் எப்படி செய்ய போகிறீர்கள் என்பதை குறித்து உங்கள் கர்த்தரிடத்தில் அந்த காரியத்தை, அந்த வழியை நீங்கள் ஒப்புவியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதாவது நீங்கள் ஒரு உங்கள் நண்பரிடத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை எப்படி செய்ய போகிறீர்கள் என்பதை குறித்து நீங்கள் சொல்லுகிற பொழுது அந்த நண்பர் உங்களை காட்டிலும் அறிவுள்ளவராகவோ இல்லை அந்த காரியங்களை அந்த காரியங்களை குறித்த அறிவுள்ளவராக இருக்கிற பொழுது அவர் அந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் அல்லவா? நீங்கள் சரியாக திட்டமிட்டு இருந்தால் ஓ உங்களை உற்சாகப்படுத்தி இன்னும் உங்களை உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பார். நீங்கள் அதில் ஏதாவது தவறு இருந்தால் அதை அவர் சரி செய்வார் அல்லவா? அப்படித்தான் நீங்கள் உங்கள் காரியத்தை குறித்த வழியை நீங்கள் எப்படி செய்ய போகிறீர்கள் என்கிற அந்த திட்டத்தை நீங்கள் உங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிற பொழுது அவர் அந்த காரியத்தை உங்கள் நண்பரை போல உங்கள் தகப்பனை போல அவர் உங்களை சிறப்பாய் செய்யும்படி வழி நடத்துவார். நீங்கள் ஏன் ஏன் தெரியுமா? சில நேரங்களில் உங்களுக்கு முன்னால் இருப்பு இருக்கிறவர்கள் நன்மையாக தோன்றும். ஆனால் அது ஒரு வருடம் கழித்தோ இல்லை பத்து நாட்கள் கழித்தோ அது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பது கர்த்தருக்கு தெரியும். அப்படியே ஒரு நபரை குறித்தும் ஒரு திட்டத்தை குறித்தும் கர்த்தருக்கு தெரியும். அதனால் நீங்கள் உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் நீங்கள் எப்படி செய்ய போகிறீர்கள், உங்கள் திட்டமிடுதல் எல்லாவற்றையும் நீங்கள் நீங்கள் கர்த்தரிடத்திலே ஒப்புவியுங்கள். நீங்கள் இதை குறித்து கர்த்தரிடத்தில் பேசுங்கள். அப்பொழுது அப்பொழுது உங்கள் காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். ஒருவேளை நீங்கள் திட்டமிட்டபடி உங்கள் காரியங்களை கர்த்தர் நடத்த அனுமதிக்காவிட்டால் நீங்கள் பொறுமையோடு இருந்து கர்த்தர் அதை எப்படி செய்கிறார் என்பதை நீங்கள் கவனியுங்கள். அப்பொழுது இன்னும் உங்களுக்கு அந்த காரியங்களை குறித்த ஞானம் உண்டாகும். அதாவது உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்ய வேண்டும். கர்த்தர் அப்படித்தான் தன் பிள்ளைகளை வளர்க்கிறார். எப்பொழுதும் குழந்தையை போல தன் பிள்ளைகளை வளர்ப்பதில்லை. அதனால் நீங்கள் திட்டமிட வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அறிவு ஞானத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் திட்டமிட்டு யோசித்து அதை எப்படி செய்ய வேண்டும் என்கிற எல்லாவற்றையும் நீங்கள் செய்ய வேண்டும். அதை நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிற பொழுது அதில் ஏதாவது தவறு இருந்தால் கர்த்தர் அதை குறிப்பிடுவார். இன்னும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒருவேளை நீங்கள் ஒருவேளை இன்னும் கர்த்தர் உங்களுக்கு அதை குறித்த சிறப்பான ஐடியாக்களை கொடுப்பார். அந்த காரியங்களை செய்வதை குறித்து இன்னும் உங்களுக்கு சிறப்பான ஐடியாக்களை, புது புது ஐடியாக்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்பொழுது நீங்கள் காய் நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாய் முடியும். ஏனெனில் நீங்கள் தேவனோடு கூட உறவு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தேவனோடு கூட உங்கள் திட்டங்களை நீங்கள் கலந்து ஆலோசித்து நீங்கள் காரியங்களை செய்கிறீர்கள். அதனால் உங்கள் காரியம் வாய்க்கிறதாய் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தில் வசனம் இவ்விதமாக சொல்கிறதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தின் அர்த்தம் இதுதான். நீங்கள் நீங்கள் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்றால், ஒருவேளை நீ நீங்கள் திட்டமிடுகிற பொழுது அது எப்படி நடைபெறும் என்கிற எல்லா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். சில நேரங்களில் தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேறொரு ஐடியாக்கள் கொடுக்கிற பொழுது அந்த காரியங்களும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது எப்படி நடைபெறும் என்பது தெரியாமல் இருக்கும். சில நேரங்களில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு ஐடியாவோ, கர்த்தர் உங்களோடு பே உங்களோடு பேசுகிற பொழுது சொல்கிற விஷயங்களோ, அந்த காரியம் நிறைவேறுவதற்கு ஏற்ற சூழல் இல்லாது இருக்கும். ஆனால் நீங்கள் அவர் மீது நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் காரியங்கள் வாய்க்கும். நீங்கள் இந்த மூன்று காரியங்களையும் அறிந்து வைத்து வைக்கிற பொழுது, நீங்கள் அதன்படி நீங்கள் செய்கிற பொழுது உற்சாகமாக நீங்கள் உங்கள் தொழிலில் உங்கள் வேலையில் முன்னேறுவீர்கள். கர்த்தர் உங்களை முன்னேற்றும்படியாக நீங்கள் கர்த்தரை அனுமதிப்பீர்கள். நீங்கள் குழந்தைகளாய் இல்லாமல் உங்கள் கர்த்தருக்கு புத்திரராய் இருப்பீர்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக, கிறிஸ்துவின் நறுமணத்தை உலகமெங்கும் வீச செய்வதற்காக தேவைப்படுகிற பணத்தையும், அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கிற பொழுது, உங்கள் தொழிலை பார்க்கிற பொழுது, உங்கள் வேலை செய்கிற விதங்களை பார்க்கிற பொழுது, உங்கள் அறிவை, உங்கள் ஞானத்தை, புத்தியை பார்க்கிற பொழுது உங்களுக்குள் தேவ ஆவி இருப்பதை பிறர் அறிவார்கள். அப்படியே தானியேலுக்குள் இருந்ததை அறிந்தார்கள், யோசேப்புக்குள் இருந்ததை அறிந்தார்கள். அந்த தேவ ஆவியானவர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். தானியேலின் மேல் மட்டுமல்ல, யோசேப்பின் மேல் மட்டுமல்ல, உங்கள் மேலும் அவர் வருவதற்கு எந்த பாகுபாடும் பார்ப்பதில்லை. நீங்கள் அதற்கு கர்த்தரோடு பழக வேண்டும், கர்த்தரோடு கலந்தாலோசிக்க வேண்டும், கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் வழியை ஒப்புவிக்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. இதை இவைகளை நீங்கள் செய்து பாருங்கள்.
நீங்கள் உங்கள் வேலையில் மாத்திரமல்ல, உங்கள் தொழிலில் மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் வளர்ந்து கொண்டும் பெருகிக் கொண்டும் ஊறிக்கொண்டும் அந்த உயர்ந்து கொண்டும் இருப்பீர்கள். ஏனெனில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் வெளியே கொழுத்த க வெளியே போய் நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். ஏனெனில் உங்கள் மீது நீதியின் சூரியன் உதித்திருக்கிறது. ஆமென்.